ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமகா. ஓம் தத்புருஷாய வித்மிஹே ஸ்ரீ வேதாதித்யாய திமிகி தன்னோ அம்சுமான் சூரிய மூர்த்தி பிரச்சோதயாத். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் சிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமிகம். அப்படி என்றும் சொல்லலாம். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் சிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யு நமாமியம். இன்று திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வர இருக்கின்ற அற்புதமான இரட்டை நாக்கு சித்தர்களுடைய கூட்டம் பல ஆயிரம் பல கோடி பேருடன் சேர்ந்து ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி அற்புதமான முறையிலே கிரிவலம் ஆற்றி நரசிம்மர் உபாசனை, நரசிம்மரை வழிபடுகின்றவர்கள், நரசிம்மன் என்ற பெயரை கொண்டவர்களுக்கெல்லாம் இன்று திருக்காட்சி கொடுத்து அவர்களுக்கெல்லாம் நன்மை செய்கின்ற அற்புதமான நல்ல நாள். அங்கங்கே பானகதானம் கொடுப்பதும், தலை கவசமான இல்லாதவர்களுக்கு கொடை, தொப்பி, காலணி இவைகளை வாங்கி கொடுப்பதும், புது உடைகள் வாங்கி கொடுப்பதும் அற்புதமான நல்ல பலன்களை தருகின்ற, தாகத்திற்கு உதவுவதாக நல்ல நீர், இப்படி வாசனையான சுவைமிக்க பானகம், கரும்பு சாறு இவைகளெல்லாம் அதிகமாக கொடுப்பதும், கிருணிப்பழம், வெள்ளரிப்பழம், முலாம்பழம், மங்குஸ்தான் பழம் இப்படி பழ வகை சாறுகளை சேர்த்து கொடுப்பதும் அளவற்ற தீய சக்தியிலிருந்து நாட்டையும் உலகத்தையும் பாதுகாக்கின்ற அற்புதமான நல்ல நாள். அங்கே வரும்போது 8 கைகளை உடைய துர்க்கை இடுக்கு பிள்ளையார் கோயில் கிரிவலம் முடியும் தருவாயிலே லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்திற்கு சற்று கடந்து செல்லும் பொழுது வலது பக்கத்திலே 8 திருக்கரங்களை கைகளை உடைய அஷ்டபுஜ துர்க்கை, அதற்கு அருகிலே தான் இடுக்கு பிள்ளையார் இருக்கின்றது. அந்த துர்க்கைக்கு இந்த அபிஷேகம் செய்து சிகப்பு வர்ணம் ஆரஞ்சு வர்ண புடவைகளை உடுத்தி எலுமிச்சம்பழ விளக்கை ஏற்றி தும் துர்காயை நமகா ஸ்ரீ துர்கா தேவியை போற்றி ஓம் காத்தியாயனாய வித்மகே கன்னியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத் என்று சொல்வதும், துர்கா சுத்தம் பாராயணம் செய்வதும், துர்கா ஹோமங்கள் செய்வதும் நமது நாட்டை உள்ளே, இந்த நாட்டிற்குள்ளே கெட்ட சக்திகள் சீய சக்திகள் வராமல் தடுக்கின்ற வீரர்களுக்கு நல்ல தைரியமும் உடல் ஊக்கமும் மன ஊக்கமும் ஏற்பட்டு எதிரிகளை தும்சம் செய்கின்ற அற்புதமான அஷ்டபுஜ துர்க்கையும், கங்கை கொண்ட சோழபுரத்திலே 16 திருக்கரங்களை கொண்ட அற்புதமான ஸ்ரீ ராஜராஜ சோழனுடைய பையன் மகன் ராஜேந்திர சோழன் நித்தியமும் வழிபட்டு இந்த நாட்டை ஆட்சி செய்து வெற்றி கொண்ட அற்புதமான சோழ மகாராஜாவில் வழிபட்ட இடம்தான் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள துர்கா தேவி 16 திருக்கரங்கள். அங்கே வழிபடுவதும் தினமும் இராணுவம் காவல்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல உயர் மதிப்பும் நல்ல மதிப்பும், உலகத்திலே பொது இடங்களிலே நல்ல மதிப்பும் குடும்பத்தில் சந்தோஷமும் கிடைக்கின்ற நல்ல நாளாக இருக்கின்றது. அந்தந்த ஊரில் உள்ள எல்லையில் உள்ள எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், ஐயனார், சாஸ்தா, முனீஸ்வரர், கற்பன சுவாமி, காத்தவராயன், 18ஆம் படி கருப்பு, 64 வீரபத்திரர், 64 பைரவர், 64 கற்பனசுவாமி, 18,000 கோடி நந்திமூர்த்திகள், இப்படி பல தெய்வங்களை வணங்குவதும் அவரவர்கள் உபாசனை தேவியான மாரியம்மன், காளியம்மன், வடபத்திரகாளி, அதர்வண பத்திரகாளி, உஜ்ஜயினி காளி, இப்படி அத்தனை தெய்வமூர்த்திகளும் கிரிவலம் வருகின்ற இன்றைய நாளிலே உங்களது பெயர்கள் அம்பிகையுடைய பெயர் உள்ளவர்களுக்கெல்லாம் ராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, இப்படி பல பாக்கியலட்சுமி, தனலட்சுமி இப்படி பெயர் உள்ளவர்களும், கன்னிகா பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, சாமுண்டீஸ்வரி என்ற பெயர் உள்ளவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் கிரிவலம். இந்த கிரிவலத்திற்கு நீங்கள் பங்கு கொள்ள முடியவில்லை இல்லை என்றாலும் உங்களது சரீர உபகாரம் மட்டும் நீங்கள் கொடுக்கின்ற காணிக்கைகள் அங்கங்கே அவ்வப்போது அங்கே நிறைவேற்றி உங்களுக்கு அந்த புண்ணியம் கோடி கோடியாக வரும். இப்பொழுது திடீர் திடீர் என்கின்ற ஒரு நோய், தொற்று நோய் ஒன்று எல்லோருக்கும் ஏதோ ஒரு எதிர்வினை, ஃபங்கஸ்மோ வைரஸ்மோ அவையெல்லாம் வராமல் இருப்பதற்கு, வந்து விட்டது என்று சொல்லக்கூடாது, வராமல் இருப்பதற்கு முழு தைரியம், வீரியம், விஜயம், ஆயுள், ஆரோக்கியம் கொடுக்கின்ற அற்புதமான கிரிவலம் திருவண்ணாமலையை மிஞ்சிய ஒரு இடம் இந்த அண்ட சராசரத்திலும் எந்த லோகத்திலும் கிடையாது என்று நமது வாத்தியார் மற்றும் பல கோடி சித்தர்கள் அங்கே பல ஆயிரம் என்று சில பேர் சொல்கின்றார்கள். எண்ணில் அடங்காத லட்ச லட்சமான லட்சோப லட்ச சித்தர்கள், லட்சம் கோடி சித்தர்கள், எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பல கோடி சித்தர்கள் இன்று கிரிவலம் வரும் சித்ரா பௌர்ணமியின் கூடிய நரசிம்மர் இன்று சிங்குராஜ சித்தர் மற்றும் இரட்டை நாக்கு சித்தர் குழாம் கோடி கோடியாக உங்களுடன் சேர்ந்து உங்களுடன் உராசிக்கொண்டே வருகின்றார். நீங்களும் மிகவும் பத்திரமாக திருவண்ணாமலையை பாதுகாப்பாக தரிசித்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லி கிடைக்கின்ற இடத்திலே, கொடுக்க முடிகின்ற இடத்திலே தான தர்மங்களை கொடுத்து நீங்களும் பிரசாதத்தை ஏற்று, ஏனென்றால் கொடுப்பவன் ஒரு சித்தனாக இருப்பான், ஏன் அந்த லட்சுமி நரசிம்மராக கூட இருப்பார். வேண்டாம் என்று தவிர்த்து விடாதீர்கள். வாய்ப்புகள் நேரடியாக அலங்கரித்து சிங்காரித்து வருவதில்லை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.